விஜய் அவர்களோடு எனக்கு கருத்து ரீதியாக வித்தியாசம் இருக்கு. ஆனால் எங்க கொடுப்பீங்க? முதல்ல விசாரிக்க வேண்டியது, சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது எஸ்பி ஆஃப் கரூர். நீங்க எப்படி அந்த இடம் செலக்ட் பண்ணீங்க? உங்களுக்கு என்ன அழுத்தம் இருந்தது? கம் அவுட் வித் ட்ரூத்துங்கிறேன் நான் எஸ்பியை. ஆகவே இன்னைக்கு நாம இந்த அரசாங்கத்தை அதோட சென்சஸ்குள்ள கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. அவ்வளவு தூரம் மிக மோசமான ஒரு அரசாங்கம். அதனால தான் இந்த மோசமான சம்பவம் நடந்திருக்கு. சென்னையிலேருந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் தானே, கரூர் எட்டி இருக்குல்ல, கரூருக்கு உடனே விரைகிறாரு, ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல? அடேங்கப்பா, நான் உள்ளபடியே சொல்கிறேன், நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட ரசிகன். அவர் தோத்து போயிட்டாருங்க மகேஷ் பொய்யாமொழிக்கு முன்னாடி. என்ன நாடகம் இந்த திமுகங்கிற மக்கள் விரோத, ஜனநாயக விரோத பாசிஸ்ட் கவர்மெண்ட்டு நாடகமாக போடுறீங்க. அதுவும் வெக்கமில்லாமல் சொல்கிறாரு. முத நாளே கரூரில் வந்து செந்தில் பாலாஜி தரப்புலேருந்து டேக் டைவர்ஷன் வந்ததா? அந்த டைவர்ஷன் எடுக்கலைங்கனால இந்த சம்பவம் நடந்ததா? சந்தேகம் வருமா இல்லையா? பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடினா என்ன தப்புங்கிறேன் நான். காமராஜர் அவர்களை நீங்கள் 1971 தேர்தலில் திமுக விமர்சிக்காததா? நாடகம் போட்டீங்களே காமராஜர் அவர்களுக்கு எதிராக. காங்கிரஸ்காரன் கேட்க மாட்டான், ஏன்னா எல்லாத்தையும் ஊத்துட்டாங்க. அதனால ஆகவே இந்த ஜனநாயக விரோத தீய அரசு, இதன் பின்னணி இருக்கா? அந்த இடம் கொடுத்ததே பழுதான நோக்கம். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், மாநில அரசு let it come to census அப்படின்னு சொல்லு.
இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் விஜய் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல, எஃப்ஐஆர் போடல, அவர் ஏன் பண்ணல அப்படின்னு ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் கேள்வி கேட்குது.
என்ன தப்பு பண்ணார்?
அவரை கூட தான்
இல்லை, நான் என்ன சொல்கிறேன் வந்து, அந்த மாதிரியான கேள்விகளுக்கு எதிராக கருத்து உள்ளவனா. ஏன்னா இந்த ஹோல் இஷ்யூவில் விஜய் என்ன தப்பு பண்ணார்? நான் வந்து அவர் 1 மணி நேரம் லேட்டாக வந்தாருங்கிறீங்களே, 1 மணி
4 hours.
இருக்கட்டும். நான் 36 மணி நேரம் கழித்து வந்தாலும் அவரை பார்க்கறதுக்காக மக்கள் காத்திருந்து பார்த்ததை நேரில் பார்த்தவன் திரு எம்ஜிஆர் அவர்கள். அது ஒரு குற்றம்னு சொல்ல முடியுமா? வர்ற வழியில் வந்து கூட்டம் இருந்திருக்கலாம், அவர் பார்த்து வந்திருக்கலாம், அதனால் தாமதமாக இருக்கலாம். அது வந்து கிரிமினாலிட்டி இல்லை. ஆனால் இந்த இடத்துல கொடுத்ததே கிரிமினாலிட்டி இன் தி மைண்டுங்கிறேன் நான்.